ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பராக 5 ஸ்நாக் வந்து குழந்தைங்களுக்கு என்ன கொடுக்கலாம் தாங்க. முக்கியமாக வந்து இது ஸ்கூல் டைமில் கொடுத்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லது. நானே ஒரு டீச்சர், ஆனால் என்னோடய ஸ்டூடெண்ட் ஸ்கூல் டிஃபன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாம் டீப் ஃப்ரையாக கொண்டு வந்திருப்பாங்க. சிப்ஸ் இல்லைன்னா பேக்டு ஃபுட்ஸாக கொண்டு வந்திருப்பாங்க. நாம் ரிப்பீட்டடாக சொல்லுவோம், ஆனால் குழந்தைங்க வந்து அதுக்கே யூஸ்ட் ஆகிட்டாங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் கொடுக்கலாம், இந்த தேங்காய் உருவியெல்லாம் கொடுக்கலாங்க, ரொம்ப நல்லது. அதில் வந்து காப்பரும் மேக்னீசியம் ஜாஸ்தி இருக்கறனால போன் ஹெல்த்துக்கு நல்லா டெவலப் ஆகும். இந்த அனிமியாலாம் ரொம்ப சூப்பராக சீக்கிரமாகவே கிளியர் பண்ணிடுவோங்க. இது வந்து சாப்பிட்றதுனால பிரெயின் ஹெல்த் பூஸ்ட் பண்ணுறதுனால மெமரி பவர் எல்லாமே நல்லா குழந்தைங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்தல பார்த்தீங்கன்னா கடலை பர்பி. கடலை பர்பி வந்து நம்ம ஊரில் நம்ம எப்போவுமே வந்து வாங்கி சாப்பிட்றதான். கடலை பர்பி, தேன் மிட்டாய், தேங்காய் பர்ஃபி, இதெல்லாம் ரொம்பவுமே நல்லதுங்க. இது நம்ம வந்து குழந்தைங்களை வந்து வேணான்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் நம்ம கொடுக்க ட்ரை பண்ணோம். கடலை பர்பியில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. இது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. ஃப்ரூட்ஸ் சாப்பிடாத குழந்தைங்களுக்குலாம் இது வந்து இப்படி கொடுத்தா கூட இதுவே போதும் தான். அதே மாதிரி வயசுக்கு வந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த வயிற்று வலியெல்லாம் இருக்கும்ல, மினரல்ஸும் விட்டமின் பி எல்லாம் கம்மியாகிறவங்களுக்கும் இதை சாப்பிடலாம். இது கண்டிப்பாக சாப்பிட்றவங்களுக்கு வந்து ஹீமோக்ளோபின் எப்பவுமே வந்து நார்மலாகவே இருக்கும். இது நிறையா சாப்பிடக்கூடாது, நிறையா சாப்பிட்டா கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை வரும். எள்ளுருண்டை பார்த்தீங்கன்னா எள்ளுனாலே என்னதுங்க, பவர் ஹவுஸ் ஆஃப் நியூட்ரிஷன்ஸ். இருக்கிறதுலே அத்தனை சத்துக்களும் வந்து நியூட்ரிஷன்ஸ் வந்து இந்த எள்ளுருண்டையில் இருக்குது. நம்ம இதை எப்போவுமே சாப்பிடும் போது விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஹெல்த்தி ஃபேட்ஸ் எல்லாமே நம்ம பாடியில் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது, கால்சியம், அயன், அப்புறம் ஜிங்க்கும் இருக்குது. இது எல்லாமே சாப்பிட்றதுனால நம்ம ஹெல்த்தியாகவும் இருப்போம். இரும்பு சத்து இதில் ஜாஸ்தியாக இருக்கனால பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லாவே வந்து நம்மளுக்கு பாடியில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஹேரும் ஸ்கின்னும் நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாமே கூட நம்ம வந்து வாரத்துலையாவது அட்லீஸ்ட் ஒரு 2 சுண்டல் கொடுக்கணும். ஈவினிங் வந்து நம்ம சுண்டல் கொடுக்கலாம் அப்படிங்கும் போது பிள்ளைங்க வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்ருவாங்க, இல்லைன்னா நீங்கள் சாப்பாடு கொடுத்துருவீங்க, அப்படியெல்லாம் இருக்கும். நம்ம வந்து காலையில் தாங்க அவங்க ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ஆக்டிவாக இருக்கணும். ஸ்கூலில் வந்து நம்ம வந்து லைஃப்பை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் சிம்பிளாக இருக்கணும்னா அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஸ்கூலில் டீச்சர் சொல்லும் போது அந்த ஆர்கனைஸ்டு அந்த பேட்டர்ன் டெவலப் ஆச்சுனாலே அவங்களுக்கு படிப்பே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ நம்ம ஹெல்த்தி ஃபுட்டு கொடுக்கணும். ஹெல்த்தி ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா சுண்டல் வெரைட்டி வந்து கண்டிப்பாக வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சொல்லுங்கள், ஒரு நாள் நீ சுண்டல் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அடுத்த நாள் உனக்கு பிடிச்சது கொடுக்குறேன் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஃப்ரூட்ஸும் வந்து கட் பண்ணிவிட்டு நிறையா ஃப்ரூட்ஸ் போட வேண்டாம், கொஞ்சமாக ஃப்ரூட்ஸு குட்டி பீஸாக கூட நீங்கள் கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருங்க. அது அவங்க சாப்பிட்டுட்டு வரட்டும். அப்போ டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கணும். சில குழந்தைங்க தண்ணி குடிக்க மாட்டாங்க, அப்போ ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் வந்து ஹைட்ரேட்டடாக இருப்பாங்க. நம்ம எப்போவுமே வந்து மீல்ஸ் வந்து எப்போவுமே ரொம்ப பார்த்துக்கணுங்க. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸே சாப்பிட்டு அப்படியே விட்டுட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம். சுண்டல் வெரைட்டி வந்து அப்படியே சாப்பிட்லினா கூட பரவாயில்ல, நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் சன்னா கிரேவி வைங்க, கருப்பு சுண்டல் போட்டு கத்திரிக்காய் புளிக்குழம்பு வைங்க.
அந்த மாதிரி அவங்களுக்கு எந்தெந்த மாதிரி பிடிக்குதோ வைக்கலாம். இன்ஃபேக்ட் இதில் பிரியாணி கூட பண்ணலாங்க. அப்படி எதுவுமே இல்லைன்னா கடலை சட்னி மாதிரி இதில் அப்பப்போ வந்து சட்னிக்குள்ளார போட்டு கூட நீங்கள் அரைச்சிடலாம். ஆனால் வந்து மேக்ஸிமம் வந்து அவங்க வந்து சுண்டல் சாப்பிட்டு பழகிறது வந்து ரொம்பவுமே நல்லது. இது எல்லாத்த விடங்க நம்மளோட குழந்தைங்களோட ஆரோக்கியம் தான் முக்கியம். இப்போல்லாம் அவ்வளோவா அவங்க ஓடி ஆடி விளையாடுறதே கிடையாது. என்ன ஆனாலும் சரி, வீட்டில் அட்லீஸ்ட் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வெளியில் போயிட்டு நல்லா விளையாட சொல்லுங்கள், சைக்கிள் ஓட்ட சொல்லுங்கள். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. குழந்தைங்களோட ஆரோக்கியம் ஸ்டார்டிங்கில் பார்க்குறதுக்கு அவங்க ஃப்ரெஷ்ஷாகவும் ஆக்டிவாகவும் இருப்பாங்க. அது எப்போ தெரிய வரும்னா 25 வயசு 30 வயசு ஆகும் போது தான் இந்த பிரச்சனைகளே தெரிய வரும். அவங்களுக்கு நான் ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்பவுமே கை கழுவணும், வெளியில் போயிட்டு வந்தால் கை கழுவணும், நிறைய தண்ணி குடிக்கணும், சாப்பிட்றத வந்து நல்லா மென்று சாப்பிடணும்னு நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு பழக்கி விடணுங்க. நம்ம குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்கிறது தானங்க நமக்கு முக்கியம். அதை தவிர நம்மளுக்கு என்னங்க சந்தோஷம் இருக்க முடியும் வாழ்க்கையில்? நம்ம குழந்தைங்களுக்கு அட்லீஸ்ட் இதில் ஏதாவது ஒன்று ரெண்டாவது வந்து இப்போதைக்கு நம்ம சாப்பிட ஆரம்பித்து பழக்கலாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஃபிசிக்கலியும் மென்டலியும் வந்து ஆரோக்கியமாக வளருவாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். Thank you friends.